வணக்கம். கையில் காசில்லாத தீபாவளி நேரத்தில் கவியரசர் கண்ணதாசன் எழுதிய ஒரு அற்புதமான நம்பிக்கையூட்டக்கூடிய பாடல். அப்படி ஒரு பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். கவியரசர் கண்ணதாசனுடைய வாழ்க்கையில ஏற்றம் இரக்கம் அந்த மாதிரியான பாதைகள்ல தொடர்ந்து பயணம் பண்ணவர், இருட்டு ஒளி ரெண்டுலையும் பயணம் பண்ணவர். இன்னும் சொல்ல போனா தன்னுடைய வாழ்க்கையில இன்ப துன்பம் எல்லாமே ரெண்டரை கலந்து இருந்தவர். அதனாலதான் அவருக்கு ஏற்பட்ட அந்த அனுபவங்கள்ல பாடல்ல இறக்கி வைக்க, அந்த பாடல்களை நம்ம சுமந்து நம்மளுடைய இன்பம் துன்பம் எல்லாத்துலையும் அந்த பாடல் பங்கெடுத்துகிறது. அப்படி கவியரசர் கண்ணதாசன் எழுதின நம்பிக்கையூட்டக்கூடிய ஒரு பாடலை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கவியரசர் கண்ணதாசன் ஒரு மிகச்சிறந்த ஈடு இணை இல்லாத கவிஞர். அதையும் தாண்டி அவர் ஒரு கதாசிரியர், அவர் ஒரு வசனகர்த்தா, அவர் ஒரு நடிகர், இன்னும் சொல்ல போனா ஒரு சிறந்த தயாரிப்பாளர். இவ்வளவு பாடல்கள் எழுதுறவர் எதுக்கு தயாரிக்கணும் அப்படின்னு பல பேர்ட்ட ஒரு கேள்வி இருக்கலாம். எதுக்கு தயாரிச்சார் அப்படின்னா, அடுத்த கம்பெனி பாடல்கள்ல முழுசா நாம நினைக்கிறதை எழுத முடியாது. ஆனா தன்னுடைய தயாரிப்பு அப்படின்னா நம்ம நினைச்ச பாடலை எழுதலாம், நம்ம நினைச்ச கதையை எழுதலாம், நினைச்ச வசனத்தை எழுதலாம், விருப்பப்பட்ட நம்ம யாரை வேணாலும் தேர்ந்தெடுத்து நடிக்க வைக்கலாம். அப்படிங்கிற வகையில தனக்கு ஒரு முழுமையான சுதந்திரம் வேணும் அப்படின்னு தான் கவியரசர் கண்ணதாசன் படங்களை தயாரிச்சார். அப்படி படங்களை தயாரிச்சா ஒரு சில படங்கள் வெற்றி படங்களா அமையுது வணிக ரீதியா, அதே நேரத்துல ஒரு சில படங்கள் தோல்வி படங்களா அமையுது, வணிக ரீதியா தோல்வி படங்களா அமையுது. அப்படி கவியரசர் கண்ணதாசன் அவரே நடிச்சு எடுத்த படம் தான் கருப்பு பணம் அப்படிங்கிற படம். இந்த படம் வணிக ரீதியா தோல்வியை சந்திச்ச படம். இந்த படத்துல ரொம்ப அழகான பாடல்கள்லாம் இருக்கு. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் அப்படிங்கிற ரொம்ப அழகான பாடல்லாம் எழுதியிருப்பாருன்னு வச்சுக்கலேன். இந்த படம் வெளியாகிருச்சு. வெளியானா தோல்வியை வணிக ரீதியா சந்திச்சிருச்சு. எப்படின்னா, கருப்பு பணத்தை கண்டுபிடிக்கிறேன்ட்டு போயிட்டு வெள்ளப்பணமே கவியரசர் கண்ணதாசன் இல்லை, அந்த இடத்துக்கு வந்துருச்சு. அந்த நேரத்துல கடன்ல சிக்கி தவிக்கிறாரு. தீபாவளி வந்துருச்சு. தீபாவளி வந்தா அந்த குடும்பம் பெரிய குடும்பம். இவ்வளவு பெரிய குடும்பம், பெரிய குடும்பத்துல கையில பணம் இல்லாம எப்படி தீபாவளியை கொண்டாடுறது அப்படிங்கிற கவலையில இருக்கிறார். அந்த நேரத்துல PS வீரப்பாவுடைய தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து அழைப்பு வருது, ஒரு பாட்டு எழுதணும் அப்படின்னு. அந்த பாட்டுக்கான சூழலை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ஒரு பெரிய வசதியான குடும்பத்துல ஒருத்தர், அவருக்கு 2 குழந்தைங்க, மூத்தது வயசுக்கு வந்த பொண்ணு, அடுத்து சின்ன பையன் குழந்தையா இருக்கான். இவங்கள்ட்ட எல்லா வசதியும் இருக்கு. ஆனா வில்லன் வந்து அந்த குடும்பத்துல வாட்டி படைக்கிறான். அவங்க நடக்கிறது இருமுறது தும்முறதா இருந்தா கூட அந்த வில்லனை கேட்டுத்தான் நடக்கணும் அப்படிங்கிற சூழல்ல ரொம்ப நெருக்கடியான காலகட்டம். இந்த நேரத்துல சின்ன குழந்தையா இருக்கக்கூடிய தன்னுடைய தம்பிக்கு அக்கா பாடுறது மாதிரியான பாட்டு, நமக்கு இன்னைக்கு தான் இந்த பிரச்சனை இருக்கு, நாளைக்கு தீரும் தம்பி அப்படின்னு சொல்றது மாதிரி ஒரு பாட்டு எழுதணும் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே கவியரசர் கண்ணதாசனுக்கு ஒரு பக்கம் ஆறுதல், நம்ம துன்பத்துல இருக்கோம், விடுபடுறமான்னு தெரியல, ஆனா அதே நேரத்துல இந்த பாட்டு நம்பிக்கை ஊட்டுற மாதிரி சொல்றாங்களே அப்படின்ட்டு பாட்டு எழுத ஆரம்பிக்கிறாரு. என்ன படம் அப்படின்னா ஆனந்த ஜோதி. இந்த படத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர், கதாநாயகனா நடிக்க, தேவிகா கதாநாயகியா நடிக்க, குழந்தை நட்சத்திரமா தேவிகாவுடைய தம்பியா கமல்ஹாசன் நடிச்சிருப்பாரு. இதுல வரக்கூடிய காலமகள் கண்திறப்பாள் சின்னையா நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா அப்படிங்கிற இந்த பாடத்தான் கவியரசர் கண்ணதாசன் எழுதுறாரு. இந்த நேரத்துல தன்னுடைய சோகத்தையும் அதுக்குள்ள இறக்கி வச்சு தன்னுடைய நம்பிக்கையும் அந்த பாட்டுக்குள்ள இறக்கி வச்சிருக்காரு. இது ஏதோ தேவிகாவுக்கு எழுதின பாட்டு நம்ம நினைப்போம். கவியரசர் கண்ணதாசன் ரொம்ப சிரமப்பட்ட தீபாவளி நேரத்துல தனக்குத்தானே ஆறுதல் சொல்றதுக்காக எழுதின பாட்டு. காலமகள் கண் திறப்பாள் சின்னையா நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா, நாலு பக்கம் வாசல் உண்டு சின்னையா, அதில் நமக்கும் ஒரு வழி இல்லையா சொல்லையா அப்படின்னு இருப்பாரு. ஒரு வழின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காத, வீட்டுல 4 வழி இருக்கு, ஏதாவது ஒரு வழியில நீ தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாரு. ஒரு சில பேர் 4 வழியில ஓட்ட பிரிச்சுக்கிட்டு இன்னொரு வழியில விட போவான். அந்த மாதிரி வழியில போற பெரிய கெட்டிக்காரன் இருக்கான். இது பல்லவி. சரணத்துல 2 சரணம் பண்ணியிருப்பாரு. ஒரு சரணம் இயற்கை வாழ்வியல் சார்ந்து, இன்னொரு பக்கம் தன்னுடைய வாழ்க்கையில கடவுள்கிட்ட ஒப்படைச்சு எழுதியிருப்பாரு. சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமடா, ஆனதெல்லாம் ஆகட்டுமே, அமைதி கொள்ளடா தம்பி அமைதி கொள்ளடா அப்படின்ட்டு இருப்பாரு. சின்ன துன்பத்தை நினைச்சுக்கிட்டே இருந்தா ரொம்ப பெருசாகி வாழ விடாது. அதனால முதல்ல அமைதியாயிரு, அதுக்கடுத்து ஒரு பொழுது துன்பம் வரும் மறுபொழுதில் இன்பம் வரும் அப்படின்னு இருப்பார். ஏன்னா துன்பமே வந்துக்கிட்டு நினைக்காத, அடுத்து இன்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருளினிலும் வழி தெரியும் ஏக்கம் ஏனடா தம்பி தூக்கம் கொள்ளடா அப்படின்னு இருப்பார். ஏன்னா திடீர்னு இப்ப கரண்ட் நின்று போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியாது, இருட்டா தான் தெரியும். கொஞ்ச நேரம் நிதானிச்சு பார்த்தா எல்லாமே தெரியுங்கிற அளவுக்கு கண்ணு தன்னை சரிப்படுத்திக்கும். அதனால கொஞ்சம் நிதானமாயிரு, இருளில் உனக்கு வழி பிறக்கும் அப்படின்னு இயற்கையில நான் சார்ந்த நம்பிக்கையில முதல் சரணத்தை எழுதியிருப்பாரு. இப்ப ரெண்டாவது சரணத்தை எழுதணும். அதுல என்ன சொல்லியிருப்பாருன்னா, கல்லிருக்கும் தேரைக்கெல்லாம் கருணை வைத்த தெய்வம், கனியிருக்கும் வண்டுக்கெல்லாம் உணவை வைத்த தெய்வம், நெல்லுக்குள்ளே மணியை நெருப்புக்குள்ளே ஒளியை உள்ளுக்குள்ளே வைத்த தெய்வம் உனக்கு இல்லையா தம்பி நமக்கு இல்லையா அப்படின்னு கடவுள் இருக்கான் பார்த்துக்கோம்டா வாடா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு வகையான சாற்றுதல். அப்படி போய் இந்த பாட்டை ரொம்ப அழகா முடிச்சிருப்பார். இந்த பாட்டை ஒரு பக்கம் கேட்டா நம்பிக்கை விடக்கூடிய பாடல், இன்னொரு பக்கம் கேட்டா லேசான சோகம், இன்னொரு பக்கம் கேட்டா ஒரு அருமையான தாலாட்டு. இப்படி 3 வகை கலவையோட இந்த பாட்டை ரொம்ப அழகா படைச்சிருப்பாரு. இந்த பாட்டுக்கு மெல்லிசை மன்னர்கள் ரொம்ப அழகா இசையமைச்சிருப்பாங்க. சுசீலாம்மா ரொம்ப அழகா இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. இந்த பாடல் இன்னைக்கு கேட்டாலும் சின்ன சின்ன நம்பிக்கை துளிர்க்கக்கூடிய பாடலா, ரொம்ப ரொம்ப அழகான பாடலா இருக்கும். அந்த வகையில் தீபாவளி நேரத்தில் கையில் காசு இல்லாமல் நம்பிக்கையோடு கவியரசர் கண்ணதாசன் எழுதிய இந்த பாடலை பற்றி பேசியமைக்கு மகிழ்கிறேன். மீண்டும் வேறொரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.